Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் உன் மனதில் உள்ள வேதனையை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் குமரிக் கொண்டிருக்கிறாய். நீ உயிருக்கு உயிராக நேசித்த ஒருவரை பிரிந்து பெரும் மனக்கவலையில் இருக்கிறாய். தீராத மனக்கவலையில் இருக்கும் உன்னிடம் ஒரு நிமிடம் பேசவே உன் சாயப்பா உன் முன்னே வந்துள்ளேன். நான் பேசுவதிலிருந்து உன் மனம் குழப்பத்திலிருந்து வெளிப்படும். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்க்கும் ஆறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த உலகில் நீ மனிதனாய் பிறந்த அக்கணம் முதல் உன்னை என் உள்ளம் கையில் வைத்து தாங்குகிறேன். நீ வேண்டுமானால் நான் உன்னோடு இருப்பதை உணராமல் இருக்கலாம். என் வார்த்தைகளை உணராமல் உன் புத்தி சொல்வதை கேட்டு எனக்கு எதிரான பாதையில் பயணிக்கலாம். ஆனால் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ என்ன செய்தாலும் எங்கிருந்தாலும் உன் நிழலாக நான் உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி விலகி சென்றால் தீயவர்களின் பிடியில் மாட்டிக்கொண்டு அவர்களது சொல் கேட்டு நடந்து கொண்டாலும் நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் காசு, பணம், சொத்து, விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்லாமல் நீ வெறும் ஆளாய் நின்றாய் கூட உன்னை நேசிக்க, உன் மீது அன்பு செலுத்த, உன்னை தாங்க உன் அப்பா நான் இருக்கிறேன். ஆனால் உனக்கோ நான் உன் அருகிலேயே இருப்பதை உணர மறுக்கிறாய். உன் மீது பொய்யான அன்பு செலுத்தி உனக்காக நான் இருக்கிறேன் என்று ஆறுதல் கூறிய வார்த்தைகளை நம்பி ஏமாற்றம் அடைந்து தனிமையில் இருக்கிறாய். இப்பொழுது கூட உனக்கு நீ நம்பியவர், நீ உயிராய் நேசித்தவர் உன் மனதை காயப்படுத்தி உன்னை ஏமாற்றி விட்டார் என்பது உனக்கு நன்கு புரிந்தும் உன் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மீண்டும் மீண்டும் ஏன் என்னை அவர் புரிந்து கொள்ளவில்லை, ஏன் என் அன்பு புரியவில்லை என்று நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உனக்காக ஒன்றை கூறுகிறேன் கேள். நான் உன்னை படைக்கும் பொழுதே உன் வாழ்க்கையின் இறுதி வரை உனக்கு தேவையானதை எல்லாம் படைத்து விட்டேன். நீ பிறக்கும் போதும் யாரையும் நம்பியும் எதையும் எடுத்துக்கொண்டும் இம்மையில் இம்மண்ணில் நீ பிறக்கவில்லை.
நீ தனியாக பிறந்தாய். உனக்கு எல்லா வளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நான் அமைத்து கொடுத்திருக்கின்றேன். உனக்காக உன்னை மட்டும் நேசிக்கும் உறவுகளை கொடுத்திருக்கிறேன். உனக்கென படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு விலகிச் செல்லது. அதாவது உனக்கென படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு விலகிச் செல்லாது. அவைகள் மட்டுமே உனக்கு நிரந்தரமானவை. நீ ஆசைப்பட்டவை எதுவாயினும் உன்னை விட்டு பிரிந்தாலும் சரி, உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் சரி, அது உனக்கானவை அல்ல என்று புரிந்து கொள். எனக்கு அடுத்ததாக உன்னை பார்த்து கொள்வதற்காக அழகான குடும்பத்தை படைத்திருக்கிறேன். நீ கவலைப்படும் வேளையில் உன் அப்பா அம்மாவின் முகத்தை சிறிது நினைத்து பார். அவர்கள் உனக்காக படும் கஷ்டங்களை நினைத்து பார். அப்பொழுது நீ உன்னை ஏமாற்றியவரை நினைத்து வருத்தப்பட மாட்டாய். உன் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். என் அன்பு குழந்தையே, ஒரு அழகான பூ தோட்டத்தில் குப்பைகள் இருந்தால் அதில் அழகும் மனமும் போய்விடும். குப்பைகளை அகற்றிவிட்டால் அதை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். இப்போது அதைத்தான் உன் வாழ்விலும் நடத்தியிருக்கிறேன். உன் வாழ்வில் உள்ள குப்பைகளை அகற்றிவிட்டன. இனி உன் வாழ்வு வண்ண மலர்கள் போல பூ பூக்கும் தோட்டமாய் மாறப்போகிறது. உன் அப்பா இந்த நிமிடம் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்வில் நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்கிறாயோ அவை அனைத்தும் உனக்கு சரி ஆனது என்றால் அது நிச்சயம் கிடைக்கும். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ தொலைத்த ஒன்று, உன்னை விட்டு சென்ற ஒன்று உனக்கு சொந்தமானது என்றால் அது நிச்சயம் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வந்து சேரும். இதை மட்டும் புரிந்து கொள். நீ நேசித்தவர் உன்னை விட்டு சென்றதை உன் மனம் ஏற்றுக்கொள்ளாமல் அவர் அன்பிற்காகவும் அவர் வார்த்தைகளுக்காகவும் ஏங்கி தவிக்கலாம். ஆனால் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீதான் அதிலிருந்து வெளிவர வேண்டும். என்னை விட்டு யார் போனால் என்ன? என்னை காக்கவும் என்னை வாழ வைக்கவும் என்னை வழி நடத்தவும் என் சாயப்பா இருக்கிறார் என உன் மனதிற்குள் தைரியத்தை சொல். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் மனதிற்கு கொடுக்கும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் விட வேறு யாராலும் கொடுத்திட முடியாது. அதே போல நீயாக இந்த சூழ்நிலையிலிருந்து வெளிவராவிட்டால் இதே போல் அழுது கொண்டே இருக்க வேண்டியதுதான். யார் உன்னை கைவிட்டால் என்ன? உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன். நீ தைரியமாக இரு. கலங்கிய உன் கண்களை துடைத்துக்கொள். இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுபமே. என்னை நம்பு, நான் இருக்கிறேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.